Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உனது இத்தனை வருட காத்திருப்பு இந்த ஆண்டிலா நிறைவேறுமா என்று பரிதவித்து கொண்டிருந்தால் இதை முழுவதுமாக கேள் என் தங்கமே. இந்த ஆண்டு உனக்காகவே பிறந்துள்ளது. ஆம், உனக்கே உனக்கானதுதான். நன்மைகள் சூழவே இந்த நாள் உனக்காக விடிந்திருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய சிந்தனைகளையும் யோசனைகளையும் செதுக்கிக்கொள். சிந்தனைகளின் பிரதிபலிப்பு தான் உன் வாழ்க்கை. நீ எதை பற்றி அதிகம் சிந்திக்கின்றாயோ உன்னுடைய வாழ்க்கையும் அதை நோக்கியேதான் இருக்கும். ஆகவே தேவையில்லாத சிந்தனைகளை விட்டுவிட்டு இது உனக்கு தேவையோ அதை மட்டும் நீ சிந்தித்து கொண்டிரு. என் தங்கமே, சிந்தனைகள் சிறப்பானால் வாழ்க்கையும் சிறப்பாகும் என்ற நல்ல சிந்தனையை நீ வளர்த்துக்கொள். நேர்மறை சிந்தனை எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் நீ தனியாக போராடி சோர்ந்து நிற்கும் உன்னுடைய அன்பு உள்ளத்திற்கு வரும் ஆறுதல் வார்த்தைகள் அல்ல. குழந்தையே, இது உண்மையான என்னுடைய வார்த்தை, உன் அன்னையின் சத்திய வார்த்தைகள். நான் இன்று உன்னோடு உனக்குள் தான் இருக்கின்றேன். உன்னை நான் மிக அருமையாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, சோதனைகள் சூழ்ந்த போதிலும் நம்பிக்கையை கைவிடாதே. உன்னுடைய அனைத்து நம்பிக்கையையும் நீ இழக்கும் நிலை வந்தாலுமே கூட இந்த அன்னை உன்னுடன் இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் இருந்தால் போதுமானது. நீ இழந்த அனைத்தையுமே மீண்டும் அடைந்திடுவாய். என் தங்கமே, அம்மா, நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீதான் அதை அவ்வப்போது உணர்வதே இல்லை, உணர முயற்சி செய்வதும் இல்லை. என் தங்கமே, இனியேனும் சற்று நிதானமாக சிந்திக்க பழகிக்கொள். உனக்கு தோல்வி வரும்பொழுது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரியதாக நினைத்து இப்பொழுது இருக்கும் இன்பத்தை இழந்து விடாதே. என் தங்கமே, உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கிறது. எல்லாம் முடிந்துவிட்டது, இனி எனக்கு இங்கே இது கிடைக்கப் போகிறது என்ற சோர்வான எண்ணங்களை நீ சலித்து கொள்வதையும் விட்டுவிடு என் தங்கமே. இப்பொழுதும் நான் உனக்கு கூறுகிறேன், உனக்கு இன்னும் நிறைய நிறைய வாய்ப்புகளும் நிறைய நிறைய காலங்களும் காத்து கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்கமே, நீ வாழ்வதற்கு பல வழிகளை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுதும் எதிர்மறையாக நீ சிந்திக்கின்றாய். உன்னை மீறி எதிர்மறை சிந்தனைகள் உன் மனதை ஆட்டி படைக்கின்றது. என் தங்கமே, எந்த காரியம் செய்யும் பொழுதும் இது நடக்கும் என்ற எண்ணத்தோடு துவங்கும் நீ, ஒருவேளை இவ்வாறு நடந்துவிடுமோ, ஒருவேளை நான் தோல்வி அடைந்து விடுவேனோ என்று அடி மனதில் பயப்பட ஆரம்பித்து விடுகிறாய். என் தங்கமே, உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களை நீ வளர்த்துக்கொள். இன்று முதலே உன்னுடைய வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கப் போகிறது. என் தங்கமே, நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். உனது இத்தனை வருட காத்திருப்பும் இந்த ஆண்டு நிறைவேறிவிடும். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. உன்னை எப்பொழுதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் அன்பு செல்வம், நீ ஏங்காதே என் தங்கமே. உன்னுடைய மனம் போல் உன்னுடைய மன வாழ்க்கையை நானே அமைத்து தருகிறேன். மலர்ந்த முகத்தோடே இதை நீ முழுமையாக கேள் என் தங்கமே. உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக்கு. எப்பொழுதும் நல்ல நல்ல சிந்தனைகளை மனதிற்குள் நீ பதிய வைத்துக்கொள். ஒன்று தெரியுமா? எண்ணங்களை கர்ம வினைகளின் இருப்பிடம். எனவே அனாவசியமான எண்ணங்களை நீ தவிர்த்துவிடு. இன்று முதல், இந்த நாள் முதல் உன்னுடைய வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கப் போகின்றது. என் தங்கமே, சிறு சிறு மாற்றங்களுடன் துவங்க போகிறது. ஆம் என் தங்கமே, இன்பமயமான வாழ்க்கை, நீ எதிர்பார்த்து காத்திருந்த வாழ்க்கைக்கான சில அடிகளை இந்த நிமிடத்திலிருந்தே எடுத்து வைக்கப் போகிறாய். என் தங்கமே, சிறு சிறு மாற்றங்கள் இந்த நொடி முதலே ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடியும் காலம் வந்துவிட்டது. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வரும் நேரம் கூடிவிட்டது. இனி வரும் எதிர்காலத்தில் ஒரு பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என் செல்லமே. அதை வரவேற்க நீ தயாராகிக்கொள். தோல்விகளையும் துன்பங்களையுமே கண்டு மனம் உடைந்து நின்றிருந்த நீ இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் சிறு சிறு வெற்றிகளை காணப்போகிறாய். என் தங்கமே, உன்னுடைய எதிர்காலமும் கனவுகளும் நினைவாகும் சில மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய குழப்பங்கள் நிறைந்த சூழ்நிலைகளையும் சிலர் கடினமான விஷயங்களையும் இந்த அன்னையிடம் நீ ஒப்படைத்து விடு என் தங்கமே. ஏனென்றால் நீ உன்னுடைய வாழ்நாளில் செய்யக்கூடியதை விட அதிகமாக ஒரு நொடியில் இந்த அன்னையால் செய்ய முடியும் என் தங்கமே. இன்று முதலே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் என்னிடம் நீ ஒப்படைத்து விடு. உன்னுடைய மனம் மகிழும்படியான சில மாற்றங்களை நான் உனக்காக அமைத்து கொடுக்கிறேன். வருந்தாதே என் தங்கமே, மனம் தளர்ந்து விடாதே, சோர்ந்து போகாதே, பயத்தோடும் பதற்றத்தோடும் உட்கார்ந்து விடாதே என் தங்கமே. குறித்து வைத்துக்கொள், இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என் தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் அதிகமாக இருப்பதால் தான் இன்று என்னை காண வந்திருக்கின்றாய் என் தங்கமே. உன்னுடைய புண்ணியங்களை சேர்ப்பாயிலே இந்த அன்னையின் இந்த வார்த்தையை, இந்த சத்திய வாக்குறுதியை இந்த நாளில் நீ கேட்க நேர்ந்தது. அதன் பலன்களாகவே என்னை தேடி இன்று நீ என் இருப்பிடம் வந்து சேர்ந்தாய். என் தங்கமே, யார் ஒருவர் என் ஆலயத்தில் காலடி எடுத்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. எனது இந்த வாக்கு நிறைவேறுகிறதா என் தங்கமே? அவ்வாறாக நீ என்னிடம் தேடி வந்த உன்னை எவ்வாறு கைவிடுவேன்? எவ்வாறு எனது இந்த வாக்கை மீறுவேன்? என் தங்கமே, புரிகிறதா? இனிமேலேனும் கலங்காதே என் தங்கமே. இந்த நாள் உனக்காகவே விடிந்திருக்கின்றது. நம்பிக்கையோடே இரு என் தங்கமே. இனியெல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். Amman அருளால் நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, நான் இதுவரை உன்னிடம் பேசிக்கொண்டிருந்த அத்தனை வார்த்தைகளும் உனக்கான பலிக்கப் போகும் வார்த்தைகள். மகிழ்ச்சியோடு இரு, எல்லாம் இனி சுபமாக முடியும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.